வணக்கம். உலகெங்கும் ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவுகளை தொடர்வோம். திருமண பொருத்தங்களில் ரட்ச பொருத்தங்களை பற்றி இதுவரை நாம் சமீபத்தில் கண்டு வந்தோம். ரட்ச பொருத்தத்திற்கும் ஆயுள் மரணத்திற்கும் என்ன சம்பந்தம்? எனவே இது இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள யாரையும் குறிப்பிட்டோ யாரையும் குறை கூறியோ வெளியிட்ட வெளியிடப்பட்ட பதிவுகள் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டு, புறப்பு துறப்பு என்று முன்னெச்சரிக்கையாக விடக்கூடிய யாரையும் குறிப்பிட்டு இந்த பதிவு இல்லை. மேலும் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா? எனவே கண் உள்ளபோதே நாம் நவக்கோள்களில் கண்ணால் தெரியக்கூடிய சூரியனையும் சந்திரனையும் நாம் தினசரி வழிபட வேண்டும். எனவே இதுவே பரிகாரம் என எடுத்துக்கொண்டாலும் சரி, பரிகாரத்திற்கும் இந்த ஜோதிட கலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆயுளுக்கும் ரட்ச பொருத்தத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவரவர்களுடைய ஆயுள் பாவம் அல்லது ஆயுள் காரகன் மற்றும் ஆயுள் சம்பந்தமான கிரகங்களின் சூழ்நிலையிலேயே ஒருவருக்கு இன்னென்ன மாதிரி தான் ஆயுள் முடிவு இருக்கும் என மூல நூல்களில் குறிக்கப்பட்டுள்ளது. எனவே அன்றந்த அலுவலகத்திலேயே அல்லது அவரவர்களுடைய இருப்பிடத்திலேயே பரிகாரம் செய்து வைக்கிறேன். இங்கிருந்து கோவிலுக்கு உடனே ஃபோன் செய்து போக்குவரத்து வாகனங்கள் வசதிகளும் செய்து கொடுத்து அங்கு அறைகளுக்கும் ஏற்பாடு படுத்தி அங்கு பரிகாரங்கள் செய்து கொண்டு உள்ளதை நாமும் கண்கூடாக பார்க்கிறோம். பிளாட்பாரத்தில் வீதி வீதிக்கும் மற்றும் அவரவர்களுடைய இருப்பிடத்திற்கு அருகிலேயே கோயில்களையும் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாடுகள் இல்லாத பல உண்டியல்களை வைத்து, கூடத்தில் ஓட உண்டியல்கள் வைத்து அவரவர்கள் பொருளீட்டு கொண்டுள்ளதை நாம் கண்கூடாக அறிகிறோம். எனவே பரிகாரம் என்ற ஒரு போர்வையில் உங்களுடைய தாலியை கலட்டி அந்த உண்டியலில் செலுத்திவிட்டு வாருங்கள் என கூறுவதையும் நாம் கண்கூடாக அறிகிறோம். பொருள் தேடுவதில் பல குறுக்கு வழிகள் உள்ளன. எனவே பரிகாரம் என்ற போர்வையில் அவரவருடைய வயிற்று ஜீவனத்தை நடத்தி கொண்டு உள்ளதை நாம் கண்கூடாக காண்கிறோம். பரிகாரம் என்ற போர்வையில் அவரவர்கள் தங்களின் வியாபார யுக்தியாக தங்களின் பிழைப்பை தேடிக்கொண்டு உள்ளதை நாம் அறிய வருகிறோம். எனவே இது வகையில் பரிகாரங்கள் என்ற விழிப்புணர்ச்சி ஏற்பட வேண்டும் என்ற பல பெரியவர்களுடைய அறிவுரை இருந்தாலும் நாம் திருந்த போவது இல்லை. எனவே ஜோதிடத்தின் மீது ஒரு நம்பிக்கையையும் இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் அனைவர் மனதிலும் உண்டாக்கி கொண்டு உள்ளோம். எனவே ஜோதிடத்தில் மூல நூல்களில் எவையும் இது போன்று ஒரு குறிப்பிட்ட பரிகாரங்களையும் எளிமையான பரிகாரங்கள் தான் கூறப்பட்டுள்ளன. பயமுறுத்தலுக்காகவும் உங்களை பயமுறுத்தி அவர்களுடைய பிழைப்பு தேடுவதற்காகவும் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டவை. மூல நூல்களில் குறிப்பிட்டு இயற்கையை தெய்வமாகவும் இயற்கையை கடவுளாகவும் வழங்கி கொண்டுள்ளார். கடவுளின் பிரதிநிதிகள், நவக்கோள்களின் பிரதிநிதிகள் என்று ஆதி காலத்தில் எதுவும் இல்லை. எனவே இயற்கையை தெய்வமாக வழிபடும் காலம் தொட்டு பழங்காலம் தொட்டு இருக்கக்கூடியதை பின்பற்றுங்கள். அவருடைய பிரதிநிதிகள் நேரில் வந்து சாட்சி சொல்லப் போவதோ உன்னை தண்டிக்கப் போவதோ இல்லை என்ற தைரியத்தில் அனைத்தும் நடைபெற்று கொண்டு உள்ளது. எனவே நாம் அறிய நம்முடைய அனுபவத்தில் நாம் கண்ட காட்சிகளை இங்கு தெளிவுபடுத்த நான் முற்படுகிறேன். எனவே பாவங்களை தேடாமல் புண்ணியங்களை தேடுங்கள். பாவங்கள் நம்மளை பின்தொடரும். சமீப காலத்தில் பல ஆலயங்களில் நான் கண்ட பிரபல்யமான சில ஜோதிடர்கள் அவர்களுடைய உறவினர்களால் அழைத்து வரப்பட்டு கையை பிடித்து அழைத்து வந்து கண் தெரியாமல் உணவோடு நாம் மற்றவர்கள் வாங்கி தரக்கூடிய நானும் வாங்கி கொடுத்து உள்ளேன். எனவே ஒரு உதவியாளரை வைத்துக்கொண்டு கணக்கு போட்டு சொல், என்னென்ன ராசி கட்டங்கள் என்னென்ன இடத்தில் இருக்கிறது என ஜோதிடம் சொல்லக்கூடிய நபர்களையும் நான் சந்தித்து வந்தேன். இதையெல்லாம் நோக்கும் காலத்தில் எவ்வளவு பெரியவர்கள் தோன்றி நம்மை விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தினாலும் நாம் நம்மை விழிப்புணர்ச்சி படுத்தி கொள்ள வேண்டியது நம் கடமை. எனவே ஏமாற்றுபவர்கள் அதிகம் உள்ள இந்த சமுதாயத்தில் நாம் ஏமாறாமல் இருப்பது நம்முடைய கையில் தான் உள்ளது. எனவே ஆலயம் தோறும் பரிகாரங்களும் மற்றும் ஒரு வியாபாரமும் அதிகமாக பெருத்து வருவதற்கு அடிப்படை காரணம் சமுதாயத்தில் விழிப்புணர்ச்சி இன்மையே என கூறி இதை எவரையும் மனதை புண்படுத்தவோ அல்லது எவரையும் குறை கூறியோ வெளியிடப்பட்ட பதிவுகள் அல்ல. எம்முடைய சமீப கால பதிவுகள் அநேக ஜோதிடத்தில் சிறு சிறு ஆர்வமுள்ள ஆரம்ப நிலை நபர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஜோதிடர்களும் ஐம்பது சதவீத நபர்கள் பின்பற்றுகிறார்கள். அதாவது சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே ட்ரெண்டிங்காக இதை பின்பற்றி பார்த்து வருகிறார்கள் என்பது அறிய வருகிறேன். அழைக்க வேண்டாம். உங்களுடைய உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள் என்றால் அவரவர்கள் அழைக்கிறார்கள். அழைக்கும் பட்சத்தில் அவர்கள் ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் என்பதை அறிய வருகிறேன். ஜோதிடம் வளர்ந்துதான் வருகிறது. ஆனாலும் ஜோதிடத்தில் ஏமாற்றுபவர்களும் பெருகி கொண்டு உள்ளார்கள் என்பது மிகவும் வருத்தமளிக்கிறது. எனவே ஜோதிடக்கலையினுடைய அழிவிற்கும் நம்பிக்கையின்மைக்கும் பல காரணங்களாக அமைந்து விடுவது மிகவும் வருத்தத்திற்குரியது. எனவே ஜோதிடத்தை தவறாக பயன்படுத்த வேண்டாம். எனவே அதனுடைய பாவங்களை சுமக்க வேண்டாம். இந்த வகையில் நாம் வணிக ரீதியாக ஜோதிடர் அல்லாமல் ஒரு வழிகாட்டியாகவும் அறிவுரையாகவுமே நாம் செய்து கொண்டு உள்ளோம் என்பதை நாம் அறிவித்துக் கொள்கிறோம். எனவே ஜோதிடத்தின் மூலமாக வழிகாட்டுங்கள், பாவங்களை சுமந்து கொள்ளாதீர்கள். எனவே நாம் திருமண பொருத்தங்கள் என்ற முக முறையில் நல்ல வழியில் வழிகாட்டினால் உங்களை போற்றுவார்கள். அவர்கள் கெட்டுவிட்டால் உங்களை தான் தூற்றுவார்கள். அப்பொழுது அந்த பாவங்களை எல்லாம் உங்களையே வந்து அடையும் என கூறிக்கொள்கிறேன். எனவே நல்ல வழிகாட்டுங்கள், எந்த பாவத்தையும் நீங்கள் சுமந்து கொள்ள வேண்டாம், புண்ணியத்தை தேடுங்கள் என மீண்டும் மீண்டும் கூறி வணிக ரீதியாக பெயர் பலகையை பொருத்தி குறிப்பிட்ட தொகைக்கு வாங்கும் பணம் வாங்கும் பெயர் பலகை போட்டு ஜோதிடம் பார்ப்பதற்கு இவ்வளவு கட்டணம் என இன்று பெருகி புற்றீசல் போல் பெருகியுள்ள ஜோதிட அரைகுறை ஜோதிடம் அல்லது சிறு பகுதிகளை தெரிந்து கொண்டு வியாபாரமாகியுள்ள ஒரு நண்பர்களுக்கான ஒரு மக்களும் சமுதாயத்தின் விழிப்புணர்ச்சிக்காகவும் நான் இதை இங்கு குறிப்பிடுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.